வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ஒரு உயரிய ஒரு நோக்கத்துல இவி பஸ் வந்து அந்த ஒரு திட்டத்தை வந்து அமல்படுத்தினாங்க. அதாவது மின்சார பேருந்துகள் இது வந்து பெரிய அளவுல மக்களுக்கு உதவியாக இருக்கும். அதாவது காற்று மாசை தடுக்கிறதா இருக்கட்டும், இல்ல பெட்ரோல் போன்ற அந்த செலவுகள் எல்லாத்தையும் வந்து குறைக்கணும் அப்படின்ற அடிப்படையில இந்த ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. எப்படி பொருள் செலவை வந்து பொருளாதார ரீதியா வந்து ஒரு பெரிய சேவிங்ஸை உருவாக்கணும்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட திட்டம் இப்ப அப்படியே அரசாங்கத்துக்கு ஒரு நிதி சுமையா மாறி இருக்கு அப்படின்ற சில செய்திகளானது வருது. அது எந்த அளவுக்கு உண்மை, எந்த மாதிரியான காரணத்தினால இது ஒரு நிதி சுமையாக இந்த திட்டம் மாறி இருக்குன்றத பத்தி சொல்லுங்க சார்.
முதல்ல இது வந்துங்க, இது ஒரு தனியார் மயப்படுத்துதலுடைய ஒரு அடிப்படையான விஷயம். அதாவது போக்குவரத்தை தனியார் மயப்படுத்துவது அப்படின்றது தான். ஆனால் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்னு கேட்டிங்கன்னா, இதை யாருக்குமே இந்த அரசாங்கம் சொல்லலை.
ம்.
நாங்கள் வந்து அறநூறு இவி வெஹிக்கிள் விடுறோம்னு தான் சொன்னாங்களே ஒழிய, அறநூறு இவி வெஹிக்கிளுமே தனியாருக்கு கொடுக்க போகிறோம், கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்களே அரசாங்கம்? சொல்லவே இல்லை. அப்போ இது ஒரு பெரிய அயோக்கியத்தனம், மக்களை ஏமாற்றுகின்ற நடவடிக்கை. இப்போ நாங்கள் இலவச பேருந்து விடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்படி அடியில் ஆப்பு வச்ச மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் அறநூறு இவி வெஹிக்கிளும் வந்து முழுக்க முழுக்க தனியாருக்கான அந்த வெஹிக்கிள், அந்த பஸ்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு தனியார் பேருந்து மாதிரியே தெரியாதுங்க. அதில் முழுக்க எம்டிசின்னு போட்டிருக்கோம். பக்காவாக ஒரு எம்டிசி பஸ் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். கண்டக்டர் டிரைவரும் அதே யூனிஃபார்ம் தான் இருப்பாங்க. தனியார் பஸ்னால் எதுக்காக அந்த யூனிஃபார்ம்லாம் கொடுத்துருக்கீங்க? அப்போ நீங்கள் ஏமா உங்கள் நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா,
இல்ல, டிரைவர்ஸும் டிக்கெட் கலெக்டரும் மட்டும் அரசாங்கத்தினுடைய பொறுப்பு, அந்த வண்டியை பராமரிக்கிறது, வண்டிக்கான மொத்த செலவு இதெல்லாம் வந்து தனியாருடைய பொறுப்பு, அந்த வசூல் செய் ஆனா வாடகை மட்டும் அரசு செலு செலுத்தணும் அப்படின்ற மாதிரி தானே சார் அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு.
இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது எனக்கு, ஆனால் அந்த அதிமுக தொழிற்சங்க செ செயலாளர் சொல்லும் போது அப்படி சொல்லலை. அவர் டிரைவர் உட்பட அனைவருமே வந்து தனியார் தான் அப்படின்னு சொல்கிறார்.
ம். ம்.
ஒப்பந்த நிறுவனத்துடைய ஆட்கள் தான் சொல்கிறார்.
டிக்கெட் மட்டும் தான் அப்போ அரசுன்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை இல்லை கலெக்ஷன்ஸ் வந்து அது க இருக்கலாம்.
ம்.
கலெக்ஷன்ஸ் வந்து அப்படி எப்படி அதை செய்கிறாங்க? அதில் கலெக்ஷன்ஸ் இருக்கலாம்
இல்ல சார், டிக்கெட் கலெக்டர் மட்டும் அரசாங்கத்தை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரியான செய்தி தான் சொல்லியிருக்கிறார்.
இருக்கலாம் இருக்கலாம் அது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வகையில் ரெண்டு பேருமே தனியாருடைய ஒப்பந்த ஊழியர்கள் தான் நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம்.
ம்.
அது அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த வெஹிக்கிள், அந்த இவி பஸ்ஸை வந்து அதுக்கான செட்டு, அதுக்கான சார்ஜிங் பாயிண்ட்டு, இதுவும் வந்து அரசாங்கம் தான் ப்ரொவைட் பண்ணுது.
சார்ஜிங் பாயிண்ட், சார்ஜிங் இடம்.
அரசாங்கம் தான் கொடுக்குது. அதுக்கான இடம்லாம் வந்து அரசாங்கம் தான் பண்ணி கொடுக்குது.
ம். ம்.
நான் கேட்குறது என்னன்னா, இதை ஏன் மக்களுக்கு நீங்கள் சொல்லலை? எல்லா திட்டங்களையும் சொல்கிறீங்கல்ல.
ஆனா தகவல் இப்ப எப்படி வந்திருக்குன்னா, நீங்க தான் இந்த தகவல் சொல்றீங்க. அதாவது சார்ஜிங் பாயிண்டா இருக்கட்டும், இல்ல அந்த வண்டியை பராமரிக்கிறது, இது எல்லாமே தனியாரோட பொறுப்பு. ஆனா வாடகை மட்டும் மாதம் மாதம் பதினெட்டாயிரம் வந்து கொடுத்துடணும். ஒரு பஸ்ஸுக்கு பதினெட்டாயிரம், அது இயங்குனாலும் சரி இயங்கலனாலும் சரி, சும்மா நின்னாலும் பதினெட்டாயிரம், அந்த பராமரிக்க வேண்டிய பொறுப்பு தனியாருடைய பொறுப்பு, அந்த மாதிரி தானே சொல்லியிருந்தாங்க.
இல்லை, பராமரிக்கிறதுன்னு கிடையாது. நான் சொல்கிறது பராமரிப்பல்ல, ஷெட்டு.
ம்.
பஸ்ஸை கொண்டு போய் பார்க் பண்ணுறாங்க இல்லையா, ஷெட்டு இருக்கு இல்லையா, அந்த ஷெட்டும் சார்ஜிங் பாயிண்ட் மட்டும் அரசாங்கம் ப்ரொவைட் பண்ணுது.
ம். ஓகே.
அரசாங்கம் அரசாங்கம் கொடுத்துருக்குது. மற்றபடி நீங்கள் சொல்கிறது தான். அதாவது ஒரு நாளைக்கு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு எண்பது ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. இரநூறு கிலோமீட்டரு கம்பல்சரி ஓட்டியிருக்கணுமா? நீங்கள் இரநூறு கிலோமீட்டர் ஓட்டாட்டி கூட ஆனால் இரநூறுவாய்க்கு இரநூறு கிலோமீட்டருக்கான பணத்தை நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்றதும் ஒப்பந்தமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு பதினேழு பதினெட்டாயிரம் ரூபா வந்து வசூலாகுதுங்க. ஆ பதினெட்டாயிரம் ரூபா வந்து அந்த வண்டிக்கு கொடுக்கணும் அந்த ஒப்பந்த நிறுவனம்.
கொடுக்கணும், வாடகையே கொடுக்கணும்.
ஆனால் கலெக்ஷன்ஸ் எவ்வளோ ஆகுது? ஒரு பஸ்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் வந்து ஏழாயிரம் தான் ஆகுது, அதிகபட்சம் ஏழாயிரம் தான் ஆகும் அப்படின்னு.
ஆகுது ஏழாயிரம்
அப்போ அது கணக்கு போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அறநூறு பஸ்ஸுக்குமான இழப்பீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி ரூபா வந்து கையிலிருந்து கொடுக்குற மாதிரி இருக்குது.
நஷ்டத்துல போய்.
அப்போ அது நஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தெரியாமல் செய்கிறாங்க அவங்க, எல்லாம் தெரிஞ்சுதான் செய்கிறாங்க. அப்போ ஒப்ப ஒப்பந்தத்தில் கொடுப்பதன் மூலமாக ஒப்பந்த நிறுவனங்களை வந்து பல கோடிகளில் அவங்களை வந்து அந்த ஒப்பந்த நிறுவனம் யாருன்னு நம்ம விசாரிச்சு பார்த்தா தெரியும்.
அசோக் லேலாண்டினுடைய துணை நிறுவனமாக இருக்கக்கூடிய ஓம் குளோபல் மொபிலிட்டி அப்படின்ற பிரைவேட் தான் இதை வந்து கையாளுறாங்க.
அப்போ அசோக் லேலாண்ட் வந்து வெஹிக்கிள் உற்பத்தி பண்ணுற துறையிலையும் அவங்க இருக்காங்க, அதே நேரத்தில் அதை கையாளுறதுலையும் வந்து அவங்க இருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இப்படி வந்து பிஸ்னஸ் அப்படின்றது, தொழில் அப்படின்றது இப்படி வந்து ஒப்பந்தங்கள் போடுவதன் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய்களை வந்து அவங்க வந்து லாபம் அடைகிறாங்க. இதெல்லாம் மக்கள் பணம். ஒன்று மக்களோட வரி பணம், அல்லது எங்கேயாவது பேங்க்ல கடன் வாங்கி அந்த கடனை கொடுப்பாங்க. மிகப்பெரிய அயோக்கியத்தனம். நீங்கள்
இது அரசாங்கம் வந்து நிர்வாக ரீதியா அவங்க செஞ்ச தவறான முடிவுனால இப்படி ஒரு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு தானே சொல்றாங்க.
இது தெரியாம செய்யலையேங்க, தெரிஞ்சுதானே செய்கிறாங்க.
ம்.
ஒரு வை ஒரு வண்டி என்பது ஏழு ஏழு ஏழாயிரம் தான் வசூல் பண்ணணுன்றது அரசாங்கத்துக்கு மிக தெளிவாக தெரியும். கூடுதலாக போனால் ஒரு ஆயிரம் ஐநூறு வேணால் கூட குறையில பண்ணலாம் ஒழிய, அதுக்காக எவ்வளவு நீங்கள் கொடுத்துருக்கீங்க? சரிபாதிக்கு மேலே நீங்கள் வந்து அதிகமாக ஒப்பந்தம் கொடுத்துருக்கீங்க. அதன் மூலமாக எவ்வளோ இழப்பு ஏற்படும் தெரிஞ்சுதானே செஞ்சுருக்கீங்க. ஒரு தெரிஞ்சே ஒரு நிறுவனத்துக்கு வந்து இவ்வளோ ரூபாயை வந்து அள்ளி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் யாரோட பணம் அது? இது யாரை பாதிக்கும்? அது வந்துங்க கிட்டத்தட்ட ஐம்பத்தையாயிரம் கோடி வந்து நஷ்டத்தில் போகுது அப்படின்னு சொல்லி டிரான்ஸ்போர்ட்டை சொல்கிறாங்க. ஐம்பத்தையாயிரம் கோடி நஷ்டப்படுத்துனது யாரு? ஐம்பத்தையாயிரம் கோடி அதுவா நஷ்டமாயிடுச்சா?
இப்ப ரெண்டு வருஷம் இது கான்ட்ராக்ட்ன்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப அதை அந்த ஸ்டாப் பண்ணவும் முடியாது இந்த திட்டத்தை.
இல்லைங்க, பன்னெண்டு வருஷம் சொல்றாரு அவரு.
பன்னெண்டு வருஷம்.
பன்னெண்டு வருஷம்ன்றது வந்து இது வந்து எங்கேயுமே இல்லாத ஒப்பந்தங்க.
ம்.
ஒரு பன்னெண்டு வருஷம்ன்றது கிட்டத்தட்ட ஒரு தலைமுறைக்கான ஒப்பந்தம் மாதிரி இருக்குது. ரொம்ப அயோக்கியத்தனம் அது. ரெண்டாவது ஐம்பத்தையாயிரம் ரூபா ஐம்பத்தையாயிரம் கோடி கடன்றத என்ன, அதை அதை எங்கே யாரு இதென்ன நினச்சி போகவே பயமாக இருக்குது. அப்போ டிரான்ஸ்போர்ட்டு எந்த அளவுக்கு கொண்டு போய் வச்சுருக்காங்க. அந்த தொழிலாளிகளுக்கு வந்து இன்றைக்கி வரைக்கும் ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிக்கு பணப்பலன் கொடுக்கல, யாருக்கும் பணப்பலன் போய் சேரல, பென்ஷன் சரியாக போகல. அவங்க பிஎஃப் பணத்தை வாங்கிட்டு பிஎஃப்ல கட்டாமல் வச்சிருக்கிறது பல கோடி இருக்கு. அப்போ இது மிகப்பெரிய தொழிலாளி ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கிற நிறுவனமாக மாறி போயிருக்கு. மேலும் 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 அதிலிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொள்ளாமையே மேலும் மேலும் அந்த நிறுவனத்தை வந்து சீரழிக்கின்ற வேலையில் அரசாங்கங்கள் எல்லா அரசாங்கமும் செஞ்சிருக்கு, திமுகவும் செய்யுது அப்படின்றதான் பார்க்க வேண்டியது இருக்குது. இது வந்து தொழிலாளிக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். ஒரு பக்கம் நாங்கள் வந்து இலவச பேருந்து, மகளிர் பேருந்து, மகளிர் உரிமை பேருந்துன்னு சொல்லிட்டு தொழிலாளி உரிமையை பறிக்கிறீங்களே.
தொழிலாளி உரிமையை அவன் உழைச்ச சம்பளத்தை பணப்பலனை குறைக்காம கொடுக்காம ஒரு பக்கம் பறிக்கிறீங்க. இவ்வளவு வண்டியை வந்து தனியார் மயப்படுத்துவதன் விளைவாக அவனோட வாழ்க்கையும் பறிக்கிறீங்க, அவனோட வேலை பெறுகின்ற உரிமையும் பறிக்கிறீங்க. இப்போ எல்லா வகையிலையும் யாருக்கான பிரச்சனை இது? தொழிலாளிக்கான பிரச்சனையாக மாறுது இது. இன்னொரு பக்கம் அவன் தொழிலாளி சர்வீஸ் பண்றது யாருக்கு பண்றாரு? அவரு பொதுமக்களுக்கு பண்றாரு. இது பொதுமக்களையும் பாதிக்குது. அப்ப மக்களுக்கு செய்யற துரோகம்ன்றதானே நம்ம பார்க்கணும் இந்த விஷயத்த. அப்ப இது வந்து இதை வந்து அதை விட முக்கியம், எல்லாத்தையும் நீ வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்றீங்க, உங்க திட்டங்களெல்லாம் போர்டில் போடுறீங்க, அதில் போடுறீங்க, விளம்பரம் பண்றீங்க நிறைய. நீங்கள் இந்த இதில் பார்த்தீங்கன்னா மெட்ரோவோட தூணில் பார்த்தீங்கன்னா உங்கள் விளம்பரம் ஃபுல்லாக போடுறீங்கல்ல, ஏன் இதை விளம்பரம் போடல நீங்கள்? நாங்கள் அறநூறு பஸ்ஸை தனியாருக்கு கொடுத்துட்டோம், தொழிலாளிக்கும் மக்களுக்கும் துரோகம் மட்டும் போடுங்க போடல. அப்போ எவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்த இந்த அதிமுக தொழிற்சங்க நிர்வாகி சொல்லலைன்னு சொன்னால் இது இவ்வளோ பெரிய இஷ்யூவே ஆயிருக்காது, யாருக்குமே தெரியலங்க. அந்த வெஹிக்கிள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆகுதுன்னு நினைக்கிறேங்க. எப்படியும் வந்து அந்த இவி வெஹிக்கிள் வந்து ரெண்டு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
சோ இப்ப இவ்வளவு பெரிய லாஸ் இதுல இருக்கு அப்படின்னா அதை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்க சார்? அதை நிறுத்த முடியுமா? இப்ப ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அந்த ஒப்பந்தத்தை வந்து அரசு மேல்முறையீடு செய்ய முடியுமா? என்ன பண்ண முடியும் அதை வச்சு?
இது ஒரு அதாங்க, இது ஒரு பச்சை பச்சையாக வந்து ஊழல் தெரியுது. ஊழல் அதாவது ஊழல் என்பது வெளிப்படையாக தெரியுது, இதில் மறைச்சு கரைச்சுலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இதெல்லாம் போய் எங்கே போய் முறையிட முடியும்? யார்கிட்ட போய் கேட்க முடியும்? தொழிலாளிகள் போராட்டத்தில் ஊடாக தான் சாதிக்க முடியும். அப்படி போராடுற நிலைமையிலும் தொழிலாளிகள் இன்னைக்கு இல்லாமல் தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு தொழிலாளிகள் மீதும் தாக்குதல் என்பது அதிகரிச்சுட்டு இருக்கு. அப்போ இதை நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க நீதிபதிகள்? நீதிபதிகள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க சொல்லுவாங்க அரசினோட கொள்கை முடிவுகள் நாங்கள் தலையிட முடியாதுன்னு ஒரே வார்த்தையில முடிச்சுக்கிடுவாங்க. அப்போ இப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்குங்க. அப்போ அரசாங்கம் வந்து சொல்லுகின்ற காரணத்தை காது கொடுத்து கேட்கின்ற அளவுக்கு பொதுமக்கள் பொது நலன் கருதி வழக்கு தொடுக்கின்ற மக்கள் சொல்வதை காது கொடுத்து நீதிமன்றங்கள் பெரும்பாலும் கேட்பதே இல்லை. அப்போ வந்து இப்படிதான் இருக்கு. அப்ப இதெல்லாம் மக்களோட பிரச்சனைகளாக பார்த்து மக்கள் போராட்டங்கள், தொழிலாளிகளோட போராட்டங்கள் ஊடாகத்தான் இதை சரி செய்ய முடியும். இப்படி வந்து ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை வந்து திமுக அரசு செஞ்சிருக்கு. இது வந்து இதோட நிற்குமான்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. இது இது இன்னும் வந்து இது ஒரு பெரிய இது ஒரு அழிவின் ஒரு ஒரு கட்டமாக நம்ம பார்க்கலாம். இனி அடுத்து வர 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 எல்லாத்தையுமே இப்படி பிரைவேட் பண்ணிட்டே வந்தான்னு சொன்னா இருக்கிற தொழிலாளி ரிட்டையர்ட் ஆகி போக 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 என்னன்னு கேட்டீங்கன்னா நிரந்தர தொழிலாளியோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகும். கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் கான்ட்ராக்ட் பேருந்தோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போகும். அப்போ என்ன ஆகும் காலப்போக்கு? நீங்க தனியார் மயம் சொன்னா ஒரே நாளில் வந்து எல்லாத்தையும் தனியார் கொள்றது அப்படி கிடையாது. அதை சிறுக சிறுக கொள்ளு, ஸ்லோ பாய்சன் மாதிரி. இன்னைக்கு இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் பஸ் ஓடுது மெட்ராஸ் சிட்டியில் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அறநூறு பஸ் தனியார் ஆயிடுச்சு. அப்போ இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னொரு நானூறு பஸ் ஓடுவாங்க. இப்போ தொழிலாளிகள் குறைய ரிட்டையர்ட் ஆகி போக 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 புதுசாக வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அந்த புது டிரைவர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி கான்ட்ராக்ட் ஒப்பந்தத்தில் வந்து டிரைவர்ஸை போடுவாங்க. வண்டி இனிமேல் வாங்க மாட்டாங்க, எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் விட்டுருவாங்க. அப்போ என்ன ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா
தனியாருக்கு போயிரும்.
தனியாருக்கு போயிடும்.
அப்போ டிரான்ஸ்போர்ட் ரீதியான விஷயங்களையும் வந்து இப்ப தனியாருக்கு பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம தமிழக அரசுமே அதை முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றதுதான்.
ஆமாம், ரொம்ப முக்கியமான விஷயம் இது. திமுக அரசினுடைய ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியான டிரான்ஸ்போர்ட்டில் நடத்துகிற மிகப்பெரிய டிரான்ஸ்போர்ட் தொழிலாளிகளுக்கும் மக்களுக்கும் செய்கிற மிகப்பெரிய துரோகத்தை திமுக அரசு செஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். இது ரொம்ப எச்சரிக்கையாக இதை வந்து கண்டிக்க வேண்டியது, இதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டியது மக்களுடைய தொழிலாளியோட கடமையாக இருக்குது அப்படின்னு பார்க்கணுங்க. இது திமுக அரசு முத முத இப்படி ஒரு விஷயத்தை வந்து நயவஞ்சகமாக செஞ்சிருக்கு. அதான் முக்கியம்.
ஓகே.
மக்களுக்கு சொல்லாமல் பண்ணாமல் செஞ்சிருக்கு. அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாரு மந்திரி. கேட்டாருன்னா அவர் வந்து அவர் புரிதல் இல்லாமல் பேசுகிறாராம். இவர் என்ன புரிதலில் பேசுறாரு நமக்கு தெரியல.
ம்.
மந்திரி சொல்கிறாரு,
இப்ப என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்னு ஒரு பயிற்சி கூட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. மக்கள் கிட்ட எடுத்த வாக்குச்சாவடி ரீதியா போய் நம் நம்மளுடைய ஆட்சியில நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லி வாக்கு சேகரிக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. சோ அப்ப அதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை அதெல்லாம் இதையும் சொல்லட்டும். நான் என்ன சொல்கிறேன், உண்மையை பேசுங்க, போய் சொல்லுங்கள் மக்கள்கிட்ட, நாங்கள் அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்லாம் தனியார் கொடுத்துட்டோம், அதனால் வந்து நாங்கள் ரொம்ப சிறப்பாக செயல்படுறோம், இனிமேல் வந்து காலப்போக்கில் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் ஒருத்தன் கூட வந்து உங்கள் பிள்ளைகள்லாம் வந்து சேர்ந்து நிரந்தர வேலையெல்லாம் பார்க்க முடியாது, எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டுருவோம், உங்கள் பிள்ளையெல்லாம் போய் ஒப்பந்த அடிப்படையில் மட்டமான சம்பளத்துக்கு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லுங்கள்.
ம்.
சொல்லுங்கள். நீங்கள் போய் நடக்குது அதானே, அதை நீங்கள் சொல்ல மாட்டீங்கல்ல. சொல்கிறாரு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் என்ன புரிதல் இல்லாமல் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி, என்ன புரிதல் இல்லாமல் பேசுகிறாருன்னு சொல்லுங்கள். நீங்கள் அவர் தான் சொல்கிறாரு, இதை பராமரிப்பதற்கான ஆட்கள் எங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்கிறாரு. இல்லைன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க. இந்த வெஹிக்கிளோட விலை அதிகம்னு சொல்கிறாரு. விலை அதிகம்னா இப்போ நீங்கள் செய்கிறது என்ன? விலை அதிகம் அதனால் வாங்க மாட்டேன்றீங்க அப்படி தானே? இப்போ அனாமத்தை தூக்கி இருபத்தி ரெண்டாயிரம் கொடுக்குறீங்களா, அது என்னது? இருபத்தி ரெண்டு கோடி கொடுக்குறீங்க இல்லைங்க மாதம். வெஹிக்கிள் விலை அதிகம், நம்ம வந்து அஃபோர்டபுளாக இல்லை, நம்ம வந்து அஃபோர்ட் பண்ண அஃபோர்ட் பண்ண முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அப்போ எப்படிங்க இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தூக்கி கொடுக்குறீங்க? இப்போ முரணா இல்லையா இது? இப்போ புரிதல் இல்லாமல் பேசுது அப்படின்றது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இவரே வந்து புரிதல் இல்லாமல் பேசிகிட்டு இருக்காரு. ஆகவே வந்து இது மிக மிகப்பெரிய அயோக்கியத்தனம், மக்களுக்கும் தொழிலாளிக்கும் இழைக்கின்ற துரோகம்.
எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் மூலமாக எவ்வளவு பெரிய ஊழல் செய்யப்பட்டுட்டு இருக்கு அப்படின்றத ரொம்ப தெளிவா எங்ககிட்ட சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.